शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुर्साक्षात् परब्रह्मा तस्मै श्रीगुरवे नमः। अरुणां करुणातरङ्किदाक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अनिमादुभिरावृधामयोगैः अहं विद्येव विभावये भवानीम् अधिमधुरचापहस्ताम् अपरिमितमोतबाणसौभाग्याम् अरुणाम् அதிசயகருணாம் அபிநவகுலசுந்தரீம் வந்தே பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணா புஷ்கலாசகிதம் வந்தேகம் ஹரிஹராத்மஜம். நேத்திக்கு ரொம்ப விசேஷமா பிரம்மாவினுடைய கர்வத்தை சுவாமி எப்படி பங்கம் பண்ணினார் அப்படின்னு நம்ம சிந்தனை பண்ணினோம். ரிஷிகளுக்கெல்லாம் வியாக்கியான பீடத்துல இருந்து தானே ஆத்மோபதேசத்தை எப்படி பண்ணினார்ங்கிறதையும் நம்ம சிந்தனை பண்ணினோம். அது மாதிரி நம்ம இன்னைக்கு பார்க்க போற சரித்திரம் எதுன்னு கேட்டாக்க, சத்தியபூர்ணர் அப்படிங்கிறதான ஒரு பெரிய மகாத்மாவிற்கு அந்த சாஸ்தா எப்படி அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம சிந்தனை பண்ண போறோம். சத்தியபூர்ணர் அப்படின்னாக்க என்ன அர்த்தம் சுவாமி அப்படின்னு கேட்டாக்க, சத்தியம் அப்படின்னா லோகத்துல சத்தியமான வஸ்து எது? நிலைச்சு நிற்கக்கூடிய வஸ்து ஜகத்துல ஒண்ணுமே கிடையாது. சத்தியமான வஸ்து ஜகத்துல ஒண்ணுமே கிடையாது. ஜகமே மாயை அப்படின்னு சொல்லுவா. அந்த பிரம்ம தத்துவம் மாத்திரம்தான் சத்தியம். பரபிரம்ம ஸ்வரூபமான பகவான் மாத்திரம்தான் சத்தியம். அதனால அந்த சத்தியத்தை உணர்ந்தவர்ங்கிறதுனால சத்தியபூர்ணர். அந்த சத்தியத்தை பூர்ணமா உணர்ந்தவர்ங்கிறதுனால அவருக்கு சத்தியபூர்ணர் பேர். அந்த மாதிரி சத்தியபூர்ணர் யாருக்கு பிள்ளையாக பிறந்தார் அப்படின்னு கேட்டாக்க, காஷ்யபர்னு ஒரு ரிஷி. எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அத்ரி, பிருகு, குத்சர், வசிஷ்டர், கௌதமர், காஷ்யபர், ஆங்கீரசர்னு சப்த ரிஷிகள். சப்த ரிஷிகள்ல காஷ்யபர் ரொம்பவும் சிரேஷ்டமானவர். ஜகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்குமே ஆதாரமாக அவர் அவர்கிட்டேருந்து தான் உற்பத்தியாகி வந்ததுன்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட ஒரு பெரிய தவயோகியா பிரகாசிக்கக்கூடியவர் காஷ்யபர். அந்த காஷ்யபருக்கு தக்ஷன் என்ன பண்ணினார்னு கேட்டாக்கா, சாட்சாத் பராசக்தியோட அப்பாவே தான். தக்ஷன் வந்து தன்னுடைய பெண் காந்திமதியை கல்யாணம் பண்ணி வைக்கிறான் காஷ்யபருக்கு. காந்திமதி எப்பேற்பட்டவள்னு கேட்டாக்க, சதா சர்வதா காலமும் மகாசாஸ்தாவையே ஸ்மரிச்சுண்டு, மணிகண்டனையே மனசுல நினைச்சுண்டு, ஹரிஹர புத்திரனையே ஸ்மரிச்சுண்டு தன்னுடைய வாழ்நாளை கழிச்சுண்டு வந்தாளாம். காஷ்யபருக்கும் காந்திமதிக்கும் ரொம்பவும் கோலாகலமா திருமணம் நடக்கிறது. ஒரு பர்த்தாக்கு ஸ்திரீ என்னென்ன விதமான பணிவிடைகள் எல்லாத்தையும் பண்ணணுமோ, அவர் தபசுல இருக்கும் பொழுதும் சரி, இல்லறத்துல இருக்கும் பொழுதும் சரி, எல்லா விதமான பணிவிடைகளையும் பண்ணி தன் பர்த்தாவினுடைய மனம் கோணாதபடி எப்பொழுதும் சதா அவர் என்ன பண் பண்ணிட்டு இருந்தாலும் நடந்து வந்துட்டு இருந்தாளா அந்த காந்திமதி. அப்போ அவளுக்கு இயல்பாகவே என்னன்னு கேட்டாக்க சுவாமியின் பேர்ல அபரிமிதமான ஒரு பக்தி. தேவி தெய்வாராதனத்தையும் அவர் விடல.
மணிகண்டனுடைய ஆராதனா மகாத் மகாத் மகத்துவத்தையும் அவ வந்து விடலை. அது மாதிரி சுவாமியே சிந்தனை பண்ணி கொண்டு சுவாமியே மனசுல நினைச்சுண்டு வாழ்ந்துண்டு வந்தாளாம் காந்திமதி. அவளுக்கு ரொம்ப காலமா புத்திர பாக்கியம் இல்லாம இருந்தது. அப்போ சுவாமியை பிரார்த்தனை பண்ணி கொண்டு உங்களுடைய அனுகிரகத்தால உங்களுடைய கட்டாட்சத்தால எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும்னு அந்த காந்திமதியானவள் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்க பகவானுடைய கட்டாட்சத்தால தங்க விக்கிரகம் மாதிரி அழகான ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சத்யபூர்ணர் அப்படின்னு பேர் வைக்கிறா. அந்த குழந்தை ரொம்ப விசேஷமா வளர்ந்துண்டு வர்றது. சின்ன வயசுலேயே காந்திமதி என்ன பண்ணினான்னு கேட்டாக்க, குழந்தைகளுக்கு நல்லதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு சொல்லுவா. பகவானை பத்தியே சொல்லி கொடுத்து வளர்த்தாளாம் காந்திமதி. சின்ன வயசுலேயே சாஸ்தாவினுடைய பெருமையை கேட்டு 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 அவருடைய மனசுல அவர் பெருமை அப்படியே பதிஞ்சு போயிடுது. அந்நிய தெய்வமே வேண்டாம், இன்னொரு சுவாமியை ஸ்மரிக்க வேண்டாம், சாஸ்தாவினுடைய திருவடியை கட்டியா பிடிச்சுப்போம், வேற ஒண்ணுமே வேண்டாங்கிற அந்த ஒரு பக்குவமானது அவர் மனசுக்குள்ள வந்து அப்படியே பதிஞ்சு போயிடுத்து. ஒரு நாளைக்கு அந்த தகப்பனார் கிட்ட போறார், காஷ்யப ரிஷி கிட்ட போறார். காஷ்யபருக்கு நமஸ்காரம் பண்ணி, அப்பா உங்களை வந்து லோகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள்லாம் உங்களை நமஸ்காரம் பண்றா, உங்களை விடவும் பெரியவா லோகத்துல கிடையவே கிடையாது, என் தகப்பனாங்கிறதுனால மாத்திரம் நான் சொல்லலப்பா, நீங்க தான் ஜகத்துக்கே ஆதாரம்னு ரிஷிகள்லாம உங்களையே போற்றுறா, உங்களை தகப்பனாரா அடைஞ்சதுக்கு நான் எத்தனையோ ஜென்மாந்திரங்கள்ல புண்ணியம் பண்ணிருக்கணும், நான் அப்ப அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பண்ணிருக்கேன், நீங்க தயவு செஞ்சு எனக்கு மணிகண்டனுடைய தத்துவத்தை சொல்லி அவரை பத்தி நீங்க சொல்லணும், அவரை பத்தி சொன்னாக்க அவருடைய திருவடியை எப்படி அடையிறதுங்கிறத பத்தி நீங்க சொல்லணும், நீங்க தான் சொல்லியிருக்கேன் லோகத்துல எல்லாமே அனித்தியமானது, நித்தியமான வஸ்து லோகத்துல ஒண்ணுமே கிடையாது, நீங்க தான் சொல்லியிருக்கேன், இந்த அனித்தியமான இந்த லோகத்துல எனக்கு பிடிப்பு இல்லை, பகவானுடைய திருவடி அடையிறது மாத்திரம் எனக்கு போறோம், வேற ஒண்ணுமே வேண்டாம், நீங்க தான் ரட்சிக்கணும்னு தகப்பனாருக்கு நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிறார். காஷ்யபர் பார்த்தாராம், சந்தோஷம் தாங்கல் அவருக்கு. எப்படி ஒரு தந்தைக்கு வந்து தன் மகன் வந்து சான்றோன்னு அடுத்தவா சொல்லறத கேட்கும் பொழுது அவளுக்கு எவ்வளவு ஒரு பெருமையா இருக்கும். இந்த சின்ன குழந்தை இந்த வயசுலேயே சாஸ்தாவினுடைய பெருமையை விசேஷமா சிந்தனை பண்ணி கொண்டு பகவானுடைய திருவடி அடையணும்னு நினைக்கிறதே ரொம்ப பெருசு. பகவானுடைய திருவடி அடையணும்னு வயசானவாளுக்கு நினைப்பு வர்றதே ரொம்பவும் பாக்கியம் பண்ணிருக்கணும் அவ. அதுவும் இந்த சின்ன வயசுல சுவாமியினுடைய திருவடி அடையணும், லோகத்துல எனக்கு இச்சை இல்லைன்னு சொல்லணும்னா அவ சாட்சாத் ஞானியாவே தான் இருக்கணும். அந்த குழந்தை நமக்கு ஒரு ஞானியே குழந்தையா பிறந்திருக்கான்னு காஷ்யபருக்கு மனசு முழுக்க அவ்வளவு சந்தோஷமா பார்த்தார். நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, சாஸ்தாவினுடைய மூல மந்திரத்தை நான் உனக்கு உபதேசம் பண்றேன், மகா மந்திரத்தை உனக்கு உபதேசம் பண்றேன், அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிண்டே இரு. ஜபம் பண்ணிண்டே இருந்தாக்கா ஜபம்னா திரும்பி திரும்பி சொல்றது, மந்திரம்னா மனனம் பண்ணிண்டே இருக்கணும். திரும்பி திரும்பி அந்த மந்திரத்தை சொல்ல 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 அந்த மந்திர சப்தமே தேவதையா மாதிரி தரிசனம் தருவோம், தரிசனம் தருவோங்கிறது விதி. நம்ம எந்த மந்திரத்தை சொல்லின்னு இருக்கோமோ அந்த மந்திரமானது தேவதையாக மாறி நமக்கு தரிசனம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி அந்த குழந்தை சாஸ்தாவனுடைய மகாமூல மந்திரத்தை உபதேசத்தை பண்ணினார் காஷ்யபர் அந்த குழந்தைக்கு. அந்த சத்தியபூர்ணரும் அந்த மந்திரத்தை மனசுக்குள்ள வாங்கின்ற உடனே வைராக்கியம் பிறந்துடுத்து. லோகத்துல எல்லாமே கிடைக்கும், வைராக்கியம் மாத்திரம் கிடைக்கிறது கஷ்டம். வைராக்கியம் கிடைச்சுடுத்துனாக்க ஞானம் தானா பிறந்துடும். அந்த வைராக்கியத்தை தான் எல்லாரும் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். எத்தனை தான் நமக்கு லோகத்துல இருந்தாலும் கூட எல்லாம் நமக்கு சாஸ்வதம்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். ஒண்ணுமே சாஸ்வதம் கிடையாது. கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போறது சுவாமியினுடைய திருவடி மாத்திரம்தான். அந்த நினைப்பை வச்சுக்கொண்டு வைராக்கியத்தை கொடுன்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த வைராக்கியம் அந்த குழந்தைக்கு தானாவே பிறந்துதான். பிறந்து ஞானமும் அந்த குழந்தைக்கு வந்து லோகத்துல எதுவுமே நமக்கு தேவை கிடையாது, சுவாமியை தரிசனம் பண்ணணும், பகவானை தரிசனம் பண்ணணுங்கிற பக்தி அவர் மனசுக்குள்ள வந்து அந்த எண்ணம் வந்து தகப்பனையும் தாயாரையும் நமஸ்காரம் பண்ணினார். காஷ்யபரையும் காந்திமதியையும் நமஸ்காரம் பண்ணி, அம்மா நீங்க எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கோ, அந்த சாஸ்தா பிரத்யக்ஷமா எனக்கு எதிர்க்க வந்து அனுகிரகம் பண்ணணும். அவர் தெய்வ அனுகிரகம் வேணும்னாக்க மாதா பிதா குரு இவ மூணு பேர் அனுகிரகம் இருந்தா மாத்திரம்தான் தெய்வத்தினுடைய அனுகிரகமானது கிடைக்கும். இவாளோட அனுகிரகம் இல்லைன்னா தெய்வ அனுகிரகமும் கிடைக்காது. முதல்ல தகப்பனாருக்கும் நமஸ்காரம் பண்ணினார், தாயாருக்கு நமஸ்காரம் பண்ணினார். தகப்பனாரே குரு, அவருக்கு தனியா ஒரு குரு கிடையாது. குருவுக்கு நமஸ்காரம் பண்ணியாச்சு. நமஸ்காரம் பண்ணி மந்திரமலைன்னு சொல்லக்கூடியதான ஒரு பர்வதத்தை கிட்ட போய் நின்று கொண்டு அதனுடைய உச்சியில இருந்துன்னு மகா உக்ரமா சாஸ்தாவினுடைய மூல மந்திரத்தை ஜபம் பண்ணிண்டே வர இந்த சத்தியபூர்ணர். எப்பேற்பட்ட தபம் அப்படின்னு கேட்டாக்க, தபசுன்னு சொன்னாக்க மனசு முதல்ல ஒடுங்கி போகணும். மனசு ஒடுங்கி போறது ரொம்ப கஷ்டம். நம்ம எவ்வளவு அஞ்சு நிமிஷம் பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு நம்ம நினைப்போம், அதுக்குள்ள மனசு ஆயிரம் இடத்துக்கு போயிட்டு வந்துடும். இது இப்படி இருக்கே, அது அப்படி இருக்கே, இங்க என்ன ஆறுதுன்னு தெரியலையே, ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுத்தே, எத்தனையோ மனசுக்குள்ள ஓ ஒரு அஞ்சு நிமிஷம். ஆனா அந்த காலத்துல ரிஷிகள் ஆகட்டும், மகான்கள் ஆகட்டும், அசுரர்களே ஆகட்டுமே, அவ அத்தனை உக்ரமா தபசு பண்ணி சுவாமி பிரத்யக்ஷமா எதிர்க்க வந்தான்னு சொன்னாக்க மனசு அடங்கி போச்சு அவளுக்கு. அந்த மனசு அடங்கி போகணும்னு சொன்னா பகவானுடைய திருவடியை கட்டியா புடிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. சத்யபூர்ணர் பார்த்தார், சுவாமியை மனசுல நினைச்சு கொண்டு மனசை அடக்கி மகா உக்ரமா தபசு பண்ணார். முதல்ல கொஞ்ச நாளுக்கு ஆகார நியமங்களோட தபசு பண்ணார். மூணு வேளை சாப்பிடுறது ரெண்டு வேளை சாப்பிட்டார், ரெண்டு வேளை ஒரு வேளை ஆச்சு. அப்படி தபசு பண்ணிட்டு இருந்தார். இன்னும் கொஞ்ச நாள் நாட்கள் போக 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 சாப்பாடே சாப்பிடாம கீழே சருகுகள்லாம் உதிர்ந்து கிடக்கும் மரத்துல. அந்த சருகுகளை மாத்திரம் சாப்பிட்டு தபசு பண்ணாராம். பர்ணம்னு பேரு அந்த சருகுகளுக்கு. ரிஷிகள்லாம் என்ன பண்ணுவாளாம், அந்த சருகுகளை மாத்திரம் சாப்பிட்டு தபசு பண்ணுறதுங்கிறது ரொம்பவும் கஷ்டம். பழங்கள் காய்கள்லாம் சாப்பிடுறது கிடையாது. கீழே அதுவா உதிர்ந்து கிடக்கிற சருகுகள் அதை மாத்திரம் சாப்பிட்டு தபசு பண்ணுவாளாம். காலம் போக போக அந்த சருகுகளையும் சாப்பிடாம காற்றை மாத்திரம் சுவாசிச்சு தபசு பண்ணுவாளாம். அந்த தபசெல்லாம் நம்ம இந்த காலத்துல பண்ணவே முடியாது. இந்த காலத்துல காடுகளும் கிடையாது, எல்லாமே கான்கிரீட் காடுகள் தான். இந்த காலத்துல சாதாரண காடுகள் எல்லாம் அழிச்சாச்சு, எல்லாம் கான்கிரீட்டா போயிடுது. இந்த கான்கிரீட் காடுகள்ல தபசு பண்ணுறதுங்கிறது ரொம்பவுமே கஷ்டம். அப்படி என்ன ஆறுது, மகா உக்ரமா தபசு பண்ண ரொம்ப வருஷங்கள் கழிச்சு சாட்சாத் பிரத்யக்ஷமா அந்த பகவானே தரிசனம் கொடுக்கிறார். ஆனந்தம் தாங்கல்ல சத்தியபூர்ணருக்கு, சுவாமியே பிரத்யக்ஷமா வந்துட்டாரே, லோகத்துல அது நடக்கக்கூடிய விஷயமா அப்படின்னு ஏகாசியம் நேத்திரம் ச ஸ்வர்ணவர்ணம் வரப்பிரதம் சிம்ஹாசனஸ்திதம் தேவம் தசபாகுபிர்சோபிதம் சதச்சக்ரம் பத்மம் கட்கம் அபயம் தட்சிணே திருதம் சங்கம் தனுர்கேடயோஹ பாத்திரம் வரதம் திருதகராம்புஜம் ஸ்வர்ணயஜ்ஞோபவீதாங்கம் லக்ஷ்மீரூப பிரகாசகம் தாரித்ரிய துக்க நாசியம் தியாயே சக்தியாம் ச தெய்வதம் அப்படின்னு ஒரு முகத்தோட கூடினவரும் பௌர்ணமி சந்திரன் மாதிரி அழகிய முகத்தோட கூடினவரும் சந்திரனையும் சூரியனையுமே ரெண்டு கண்களாக உடையவரும் அழகிய தங் உருக்கி வார்த்த தங்கம் மாதிரி அழகா ஜுவலிக்கக்கூடியவரும் வரத்தையே கொடுக்கக்கூடியவரும் சிம்ஹாசனத்துல வீற்றிருக்கக்கூடியவரும் தேவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனும் பத்து கரங்கள்ல பத்து ஆயுதங்களை தாங்கி கொண்டிருக்கக்கூடியவரும் சரம் சக்கரம் பத்மம் கட்கம் அபயம் சங்கம் தனுசு கேடயம் பாத்திரம் வரதம்னு பத்து ஆயுதங்களை தாங்கி கொண்டிருக்கக்கூடியவரும் யஜ்ஞோபவீதத்தை தரிச்சு கொண்டிருக்கக்கூடியவரும் பிரகாசிக்கக்கூடியவரும் பிறவி பிரிங்கிற தாரித்ரியத்தை அழிக்கக்கூடியவருமான மகாசாஸ்தா பிரத்யக்ஷமா எதிர்க்க வந்து தரிசனம் கொடுக்கிறார். சாஷ்டாங்கமா நமஸ்காரம் என்ற சத்யபூர்ணர் சுவாமின்னு உம் கட்டாட்சம் பிரம்மாதிகளுக்கும் கிடைக்காது, இந்த கடாட்சமானது எனக்கு கிடைச்சதே, நான் எத்தனையோ ஜென்மாந்திரங்கள்ல புண்ணியம் பண்ணிருக்கேன், நீங்க அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணுகிறார். என்னப்பா வேணும் கேளுன்னு சாஸ்தா கேட்கிறார். அதுக்கு சொல்றாரா, உங்களையே தரிசனம் பண்ணினதுக்கு அப்புறம் லோகத்துல எனக்கு ஒண்ணுமே தேவை கிடையாது சுவாமி, உங்க தரிசனம் தான் சத்தியம், உங்க எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், உங்க பாதத்தை நிலைச்சு நிற்கிற மாறாத பக்தியை மாத்திரம் நீங்க கொடுங்கோ அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார் அவர். அவர் சொன்னாரா, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், ஜென்மாந்திரம் முடியற வரைக்கும் உனக்கு இன்னும் என் என் பேர்ல அசையாத பக்தி இருக்கும், உன்னால் ஆக வேண்டிய காரியங்கள் லோகத்துல இருக்குப்பா, இந்த ஜென்மா முடிஞ்ச உடனே என்னுடைய திருவடியில நீ வந்து கலந்து மறைஞ்சுடுவே அப்படின்னு அனுகிரகம் பண்ண சத்தியபூர்ணருக்கு சந்தோஷம் தாங்கல்ல. ஜென்மாந்திரத்தினுடைய முடிவுல சுவாமி ஆராதனை பண்ணி சுவாமியினுடைய திருவடிகள்லையே கலந்து மறைஞ்சார் அப்படிங்கிறது வரலாறு. இந்த சத்தியபூர்ணருக்கு பிறந்தவாதான் பூரணா புஷ்கலான்னு ரெண்டு தேவிகள். அவாதான் சாஸ்தாவை கல்யாணம் பண்ணிக்க போறா. அதை பின்னாடி நம்ம சிந்தனை பண்ண போறோம்.